என்னதான் sambar செஞ்சாலும் இந்த மைசூர் பருப்பு sambar டேஸ்டே தனி தான். இந்த sambar செய்ய 200 கிராம் மைசூர் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்ததா அடுப்புல sambar வைக்கிற வெசல்ல எவ்வளோ sambar வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு 6 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, 5 to 6 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்திக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் ஆயில். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக விடலாம். தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்ததும் வாஷ் பண்ணியிருக்க பருப்பை சேர்த்திக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ்க்கு வேகட்டும். பருப்பு பாதி வெந்ததும் 1 டீஸ்பூன் sambar தூள், அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே ஒரு கையளவு கொத்தமல்லி இலையை சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்தி நல்லா வேக விடலாம். பருப்பு வேக மேக்ஸிமம் 5 to 7 minutes தான் ஆகும். மற்ற பருப்பை விட குயிக்காவே வெந்துடும் இந்த மைசூர் பருப்பு. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு தாளிப்பு கரண்டியில எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தூள், ஒரு 10 சின்ன வெங்காயம், கால்வாசி பெரிய வெங்காயம், கூடவே கருவேப்பிலை சேர்த்தி நல்லா தாளிச்சு பருப்புல எடுத்து கொட்டிடலாம். அப்படியே ஒரு மத்தை வச்சு பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு கடைசியா மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மைசூர் பருப்பு sambar ரெடி. இந்த துவரம் பருப்பு பாசி பருப்புலயே sambar செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பிரேக்கை விட்டுட்டு இந்த மைசூர் பருப்புல ஒரு டைம் sambar செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அண்ட் மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.